மேசராசி. மேசராசிக்காரங்க நீங்கள் இன்னைக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றி காட்டுவீங்க. நீங்கள் இன்னைக்கு நினச்ச காரியம் நல்லபடியாக நடக்கும். உங்கள் முயற்சியில் ஜெயிப்பீங்க. மற்றவங்களால இன்னைக்கு இடைஞ்சல் வந்தாலும் அதை சமாளிப்பீங்க. வியாபாரத்தில் இன்னைக்கு புது ஸ்ட்ராட்டஜிஸை யூஸ் பண்ணுவீங்க. இன்னைக்கு நீங்கள் எந்த விஷயத்துலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு மனசில் இன்னைக்கு பயம், பதட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் இன்னைக்கு நீங்கள் எந்த ஒரு புது முயற்சியும் ஒத்தி வைக்கிறது நல்லது. உங்கள் திறமை, உங்கள் செயல்பாடுகளில் இன்னைக்கு சுணக்கம் ஏற்படலாம். மற்றவங்க கிட்ட வாக்குவாதத்தை நீங்கள் தவிர்க்கலாம். இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. மிதுனராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இன்னைக்கு உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்துக்காக அதிகமாக செலவு பண்ணுவீங்க. ஃப்ரெண்ட்ஸோட ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் முயற்சியில் சில தடைகள் இருந்தாலும் அதை இன்னைக்கு சாயங்காலம் ஜெயிச்சு காமிப்பீங்க. சிலருக்கு வெளியூர் பயணம் இன்னைக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்க இன்னைக்கு நீங்கள் செய்கிற காரியத்தில் லாபத்தை எடுப்பீங்க. ரொம்ப நாளாக நீடிச்சுக்கிட்டு இருந்த பிரச்சனையை இன்னைக்கு முடிச்சு வைப்பீங்க. எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். வருமானத்தில் இருந்த தடங்கள் எல்லாம் விலகும். உங்கள் முயற்சி எல்லாம் இன்னைக்கு ஜெயிக்கிற நாள். சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க இன்னைக்கு நீங்கள் நினைச்ச விஷயம் ஈஸியாக நிறைவேறும். வியாபாரத்தில் இன்னைக்கு லாபம் அமோகமாக கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலகும். உங்கள் வியாபாரத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக இன்னைக்கு நீங்கள் பெரியவங்களோட ஆலோசனையை கேட்பீங்க. சொசைட்டியில் உங்கள் செல்வாக்கு இன்னைக்கு அதிகரிக்கும். கன்னியா ராசி. கன்னியா ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சதுனால ஒரு ரெண்டு நாளாக மனசில் இருந்த பயம், குழப்பம் எல்லாம் இன்னைக்கு விலகும். உங்கள் முயற்சியில இன்னைக்கு ஜெயிப்பீங்க. இழுபறியாக இருந்த விஷயத்தை இன்னைக்கு முடிச்சு வைப்பீங்க. வருமானம் இன்னைக்கு அதிகமாக கிடைக்கும். உங்கள் பிரச்சனையெல்லாம் இன்னைக்கு தீர்றதால சந்தோஷமா இருப்பீங்க. இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான நாள். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் நடக்கிறதுனால மனசுல தேவையில்லாத பயம், குழப்பம் ஏற்படலாம். இன்னைக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சி சில டிலே ஆகலாம். இன்னைக்கு நீங்கள் அமைதியாக இருக்கிறது நல்லது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் லைஃப் பார்ட்னரோட ஹெல்ப் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். இன்னைக்கு நீங்கள் நினச்ச விஷயத்தை சாதிச்சு காமிப்பீங்க. வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும். சில விஷயங்கள் உங்களுக்கு இழுபறியாக இருந்தாலும் அதை சரியாக முடிச்சு காமிப்பீங்க.
தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு வியாபாரத்தில் போட்டியாக இருந்தவங்கெல்லாம் உங்களோட திறமையால் விலகுவாங்க. நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருந்தாலும் அதெல்லாம் சமாளித்து நீங்கள் நல்ல பேர் எடுப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் வேகத்தோடு செயல்பட்டு நினச்ச காரியத்தை செஞ்சு முடிப்பீங்க. வருமானம் உங்களுக்கு இன்றைக்கி அதிகமாக கிடைக்கிற நாள். மகர ராசி. மகர ராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் கேர்ஃபுல்லாக செயல்பட்டு நீங்கள் நினச்சதை சாதிச்சு காமிப்பீங்க. உங்கள் முயற்சியில் சில டிலே ஏற்பட்டாலும் சாயங்காலத்துக்குள்ளே அதுக்கான பலன் கிடைக்கும். உங்களோட சுச்சுவேஷனை உணர்ந்து நீங்கள் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டோடு செயல்பட்டு ஜெயிப்பீங்க. இன்றைக்கி உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். இன்றைக்கி போராட்டங்கள் இருந்தாலும் அதை நீங்கள் ஜெயிச்சு காமிப்பீங்க. கும்பராசி. கும்பராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. உங்கள் எதிர்பார்ப்பு இன்றைக்கி டிலே ஆகலாம். அலைச்சல் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் சில சின்ன சின்ன சச்சரவுகள் ஏற்படலாம். நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் இன்னைக்கு சாயங்காலம் நிறைவேறும். அதனால் நீங்கள் பொறுமையாக இருக்கிறது நல்லது. மீனராசி. மீனராசிக்காரங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்டால் இன்னைக்கு நீங்கள் நினச்சதை சாதிப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரும். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு உங்களோட பிரதர்ஸ் வருவாங்க. கூட வேலை பார்க்குறவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.